அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, இந்த தமிழ் சீரியல் இருக்கு, அதில் கூட சில நாடகத்தில் இந்த திருமணம் நடக்குது, அப்புறம் வீடு கட்டுறது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா காட்சிகள் வரும்போது அதை அப்படி இப்படி சவ்வாக இழுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல 2 மாதத்துல ஆனால் முடிச்சிடுவானுங்க ஒரு வழியாக. நம்மளும் எப்பா இப்போமா முடிச்சானப்பா சாமி அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இங்கே ஒரு ஃபேமிலி சோசியல் மீடியாவில் அதுவும் யூடியூப்பில் வீடு கட்டுறதே பார்த்தீங்கன்னா வீடியோவை எடுத்து வச்சு கிட்டத்தட்ட 2 மாதமாக வீடியோவாக எடுத்து போட்டு கொண்டுட்டு கிடக்குங்க. அங்கே பாருங்க, இந்த ஃபேமிலி தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தற்கொலை ஃபேமிலி தான். வீட்டுக்கு நாங்கள் வந்து டைல்ஸ் விட்டோம், பெயிண்ட் அடிச்சிட்டோம், ஒயரிங் பண்ணிட்டோன்னு 2 மாதமாக வீடியோவாக எடுத்து போட்டு கிடக்குது. இதை வேறு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு வேறு சொல்லிக்கிடுது. என்னமோ பார்த்தீங்கன்னா இவனை கல் உடைச்சி சம்பாத்தியம் பண்ணி அதில் வீடு கட்டின மாதிரி பிகு பண்ணிட்டு கிடக்கானோ. ஏன்னா பொண்டாட்டியை வீடியோவை எடுத்து அதை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி அதில் வர காசில் நீங்கள் வீடு கட்டிட்டு நீங்கள்லாம் இந்த மாதிரி பெருமை பேசலாமா? அதுவும் இல்லாமல் இந்த கஷ்டப்பட்டு கல் உடைச்சி விவசாயம் பார்த்து அவங்க கூட பார்த்தீங்கன்னா வீடு கட்டினவங்க கூட சத்தங்காடமாக கிடக்காங்க. இவனும் சோசியல் மீடியாவில் பொண்டாட்டி வீடியோ எடுத்து போட்டு அதில் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகாமல் இதை ஒரு பெருமைன்னு பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றிட்டு திருதானோ, ஊர் பூரா சொல்லிட்டு திருதான், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வீடு கட்டோன்ட்டு. ஆனால் இதையும் பார்த்தீங்கன்னா பொழுது போகாமல் நிறைய பேர் பார்த்துட்டு கிடக்கானோ பாருங்க. இவனுங்களே பொழுது போகாமல் தான் வீடியோ எடுத்து போட்டு கிடக்கானோ, அதையும் பொழுது போகாமல் நெட்டை போட்டு பார்த்துட்டு கிடக்கானோ பாருங்க. என்ன சொல்ல? இதில் வந்து தற்கொலை ஃபேமிலி என்ன சொல்லுது பாருங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம், சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம், டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உழைச்சிட்டு கிடக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வீட்டிலே இருந்தோம்.
ஏம்மா இதெல்லாம் யாருமா உங்ககிட்ட கேட்டா?
அப்புறம் சிஸ்டர் வந்தாங்க, அவங்க கூட பேசிகிட்டு இருந்தோம்.
யாருக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க?
அவங்களாம் கிளம்பிட்டாங்க.
ஓ, உங்களோட ஃபாலோவர்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்களோ?
அப்புறம் அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்தார்.
சரி சரி, ஏன்னா உங்களோட ஃபாலோவர்ஸால தான் நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க பார்த்தீங்களா?
கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். ஃபங்க்ஷன் வந்தோம் இல்லையா, அதனால அவங்களும் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு டயர்டாக இருந்தாங்க.
அந்த மாதிரி தற்கொலைகளை வச்சு தான் நீங்கள் இந்த வீடு மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு கட்டுங்க.
பிரியாணி வாங்கிட்டு வந்தோம்.
ஏன்னா அந்த மாதிரி தற்கொலைகள்லாம் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால்தான் நீங்கள் வளர்ந்துட்டு கிடக்குங்க. அந்த தற்கொலைகள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணிட்டு கிடக்க வேண்டியதுதான். இதெல்லாம் ஒரு பொழப்பா? கொஞ்சமாக திருந்துங்கடா. உங்களை வச்சு தாண்டா இந்த மாதிரி தற்கொலை ஃபேமிலிலாம் வாழ்ந்துட்டு கிடக்குது. வேலைக்கே போகாமல் பொண்டாட்டி வீடியோ எடுத்து போட்டு சோசியல் மீடியா சம்பாத்தியம் பண்ணிட்டு கிடக்கானோ. கொஞ்சமாக திருந்து தொலைங்கடா தற்கொலைகளா.